ஏசப்பா ரத்தத்தை எடுத்து அப்படியே உங்க கணவன் மேல வச்சு, இங்க பாரு பிசாசே, என் கணவன் ரத்த சம்பந்தமான புருஷன், கையை எடுத்துறேன், கையை எடுத்துறேன், கணவன் மேல உனக்கு அதிகாரம் கிடையாது. ஆமா, நான் எதுக்கு சொல்றேன்னா, கர்த்தரே அந்த ரத்தத்தை கண்டு கடந்து போனானா பிசாசு மனிதர்கள் எல்லாம் எம்மாத்திரமா? நீ சொல்லு, அவர் எனது ரத்த சம்பந்தமான புருஷன், கையை எடுத்துரு பிசாசே, கையை எடுத்துரு, என் பிள்ளை மேல உனக்கு அதிகாரம் இல்லை, உன் பிள்ளை கீழ்ப்படியிலையா, இன்னும் துன்மார்க்கத்துல ஜீவிக்குதா? நான் சொல்றேன், உன் பிள்ளைக்குள்ள இருக்கிறது தேவ சாயல், உன் கணவனுக்குள்ள இருக்கிறது தேவ சாயல். அந்த தேவ சாயலை கெடுக்கிற சாத்தானின் கிரியைகளை அழிக்கிறதுக்கு ஏசப்பா ரத்தத்தை எடுத்துக்கு மகளே. உனக்கு மத்தியான செக்ஷன்ல சொல்லி கொடுக்குற அந்த ரத்தத்தை நீ எப்படி பயன்படுத்தணும்னு. அந்த ரத்தத்தை பூசு. அவர் எனது ரத்த சம்பந்தமான புருஷன். ஒரு நாள் எங்க கூடுகைக்கு இந்த சுகமளிக்கும் ஆராதனைக்கு ஒரு கணவனுடைய, ஆமா, மனைவி கணவன் சரி ரெண்டு பேரும் வந்தாங்க. அப்ப அந்த கணவனுக்காக ஜெபிக்கிறோம்.